அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Azhagu kitchen. பிள்ளைங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. இன்றைக்கி நம்ம beetroot pachadi எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஓகேவா? beetroot துருவுனது கொஞ்சம் ஒரு 2-3 எடுத்துங்க. பாதாம் பருப்பு எடுத்துங்க, இல்லைன்னா முந்திரி பருப்பு எடுத்துங்கம்மா. ஜீனி கொஞ்சம் எடுத்துங்க. அதையும் எடுத்துக்கிட்டு ஒரு அடுப்பை பற்ற வச்சு வாணலியை வச்சுருங்க. எண்ணெய் சட்டியை வச்சு அதில் நெய் ஒரு சம்சாவோ 2 சம்சா, அதாவது நம்ம beetroot எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நெய்யை ஊற்றிங்கம்மா. நெய்யை ஊற்றிக்கிட்டு அதோட சேர்ந்து கொஞ்சம் நெய்யை விட்ட உடனேயும் நல்லா எண்ணெய் ஆன உடனேயும் அதில் இதை முந்திரி பருப்பு இல்லைன்னா பாதாம் பருப்பு ஏதாவது ஒன்றை போடுங்க. என்கிட்ட பாதாம் பருப்பு இருந்துச்சு, இப்போதைக்கு முந்திரி பருப்பு இல்லை, அதனால் பாதாம் பருப்பை போட்டு விட்டேம்மா. பாதாம் பருப்பை போட்டு வதக்குங்க. கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். பொன்னிறமாக ஆன உடனேயும் உடனே beetroot டை தூவுங்க. அதில் beetroot டை தூவின உடனே அதையும் 2-3 கிண்டு கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா வதக்கணும்னு வச்சிங்க. beetroot டை போட்டு கொஞ்சம் வதக்குங்க நல்லா. என்ன மருமக தான் செய்கிறாங்க, அதையும் சொல்லிட்டேன். அதோட beetroot டு நல்லா வதக்குங்க. வதக்குன உடனே கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வதங்கிச்சா கொஞ்சம் சொட்டுக்கொண்டு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் வேகணும்ல, அதுக்காக கொஞ்சம் வேகிறதுக்கு தண்ணியை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டோமா. என்ன நல்லா வேகட்டும். கொஞ்சம் வெந்த உடனே கிண்டி கிண்டி விட்டுங்க. அதுக்கு சொட்டுக்கொண்டு உப்பு போட்டுங்க. ஏன்னா அப்போ தான் இனிப்பு நமக்கு தூக்கி காட்டும். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுங்க. செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்ன அதோட நல்லா கொதிக்கிட்டோம். வெயிட் பண்ணுவோம் கொஞ்சம் நேரம். வெயிட் பண்ணிவிட்டு அதோட கொஞ்சம் நல்லா வதங்கிடும். நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்க இப்போ. ஓகேவா? கட்டினா சீனியை தூவிடுங்க. சீனியை நல்லா தூவிட்டு நல்லா கிண்டி விடுங்க. திருப்பியும் அதேமாரியே நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா வத்திடும். வத்தினோடனே சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு தாங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக உங்களுக்கும் பிடிக்கும். நான் அதான் முன்னாடியே உங்கள்கிட்ட வீடியோ போடுறேன் சொல்லியிருந்தேன் பாருங்கள். மருமக செஞ்சதை எடுத்து வச்சு இப்போ வீடியோ போட்டேன். அதனால் நான் வரலன்னு வச்சுக்காத நான் பேசி விட்டுட்டேன். பார்த்துங்க, சூப்பராக இருக்கும். தின்னு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், பிள்ளைங்களுக்கும் கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட, welcome.